அண்ணாமலையிடம் மோதுன நேரம் செல்வப்பெருந்தகைக்கு பெருசா ஆப்பு ரெடியாமே, கசிந்த டெல்லி தகவல்கள். தேசிய அளவில் முக்கிய எதிர்க்கட்சியாக உள்ளது இந்திய தேசிய congress. தமிழகத்தை தவிர பல மாநிலங்களில் வெற்றியை கண்டு வருகிறது. அதே சமயத்தில் முக்கிய எதிர்க்கட்சியாகவும் உள்ளது. ஆனால் அக்கட்சியால் தமிழகத்தில் மட்டும் தனித்து செயல்பட முடியாத சூழ்நிலைதான் நிலவி வருகின்றது. இதற்கு தமிழக congress கமிட்டியின் தலைவராக புதிய தலைவரை தேர்ந்தெடுக்காமல் இழுத்தடிக்கப்படுவதுதான் முக்கிய காரணம் என கூறப்பட்டது. அந்த வகையிலேயே லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக தமிழக congress கமிட்டியின் தலைவரான KS அழகிரியை நீக்கிவிட்டு செல்வ பெருந்தகையை congress தலைமை நியமித்தது. அவரது தலைமையிலேயே congress தமிழகத்தில் செயல்பட மீண்டும் திமுக உடனான கூட்டணியில் இணைந்து கொண்டது. தேர்தல் முடிந்த பிறகு நடைபெற்ற congress பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய மாநில தலைவர் selvaperunthagai, tamilnadu congress கமிட்டியை இந்தியாவிலேயே முதன்மையானதாக உருவாக்க வேண்டும். அதற்காகவே ராகுல் காந்தி 24 மணி நேரமும் உழைத்து வருகிறார். இதனால் நாம் தொடர்ந்து பிறரை சார்ந்திருக்கப் போகிறோமா அல்லது சுயமாக இருக்கப் போகிறோமா என்று கேள்விக்கான விடையை உங்களிடமே எதிர்பார்க்கிறேன் என்று தனது தொண்டர்கள் முன்னிலையில் ஆவேசமாக பேசியிருந்தார். செல்வ பெருந்தகையின் இந்த பேச்சிற்கு பிறகு திமுக மற்றும் congress இடையேயான கூட்டணியில் விரிசல் ஏற்படும் என அரசியல் வட்டாரம் முழுவதும் கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் அதனை மறுத்தார் selvaperunthagai. ஒரு பக்கம் தனது தொண்டர்களிடையே தமிழக congress கமிட்டி சுயமாக செயல்பட வேண்டும் என்று உணர்ச்சி பொங்க பேசிவிட்டு, மறுபக்கம் இந்த கமிட்டி வளர்ந்தால் என்ன, வளராவிட்டால் எனக்கென்ன என்று தனது ஈகோவால் congress வார் ரூமை முடக்கி வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது 2019ஆம் ஆண்டு தமிழக congress கமிட்டியின் தலைவராக KS அழகிரி தலைவராக இருந்த பொழுது துணைத் தலைவரான பொன் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில்தான் வார் ரூம் அமைக்கப்பட்டது. அவர்களின் தலைமையில்தான் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்கள் என அனைத்திற்கும் வியூகங்கள் வகுத்து செயல்படுத்தப்பட்டது. ஆனால் கடந்த பிப்ரவரியில் selvaperunthagai புதிய தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு KS அழகிரியின் ஆதரவாளர் பொன் கிருஷ்ணமூர்த்தி என்பதால் அவருக்கு நெருக்கடி கொடுத்து அவரை வார் ரூம் பணியிலிருந்து பின்வாங்க வைத்தார். அதற்கு பிறகு டெல்லி லாபி மூலமாக tamilnadu congress கமிட்டியின் வார் ரூம் தலைவர் பொறுப்பை தனதாக்கிக் கொண்டார் வசந்தராஜ். ஆனால் இந்த பொறுப்பில் தனது ஆதரவாளர் ஒருவரை அமர்த்த வேண்டும் என்பதால் வசந்தராஜ் பொறுப்பை ஏற்றதும் செல்வ பெருந்தகைக்கு ஏக கடுப்பாக இருந்துள்ளது. இதனையடுத்து வசந்தராஜுக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக 3 பேரை துணைத் தலைவர்களாக selvaperunthagai நியமிக்க அதிலும் சில மோதல்கள் ஏற்பட்டு நிலைமை பெருமளவில் மோசமாக மாறியது. ஆனால் இதில் சசிகாந்த் செந்தில் நுழைந்து தேர்தலில் முக்கியத்துவத்தை பற்றியும் ராகுல்காந்தி பிரதமராக வரவேண்டும் என்பதை எடுத்துரைத்து தேர்தலின் பொழுது வார் ரூமை இயங்க வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தேர்தலில் வெற்றியும் பெற்றது திமுக. ஆனால் தேர்தல் முடிந்த கையோடு மீண்டும் வார் ரூமின் செயல்பாட்டை selvaperunthagai முற்றிலுமாக முடக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி வார் ரூமில் பணியாற்றியவர்களிடம் இது குறித்து கேட்கும் பொழுதும் ஈகோ காரணமாக தற்போது வார் ரூம் செயல்பாட்டை selvaperunthagai முடக்கிவிட்டார் என்றும், இதனால் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான வியூகங்களை தற்போது எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டு வருவதாலும், இதில் கட்சி தலைமை தலையிட்டுதான் இதில் ஒரு முடிவெடுக்க வேண்டும், இல்லையென்றால் தமிழகத்தில் congress தொடர்ந்து கூட்டணியிலேயே தொங்கிக் கொண்டிருக்க வேண்டிய நிலைதான் ஏற்படும் என்று கட்சிக்குள் நடக்கின்ற கோஷ்டி பூசலை வருத்தத்துடன் தெரிவித்துள்ளனர். மேலும் இங்குள்ள சில congress தலைவர்கள் செல்வ பெருந்தகையை தூக்க வேண்டும் எனவும் டெல்லியில் போர்க்கொடி தூக்கியுள்ளார்களாம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.